வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மன்னாரில் போலி குற்றச்சாட்டில் கைது நடவடிக்கை, போராட்டம் தீவிரமாகும் எனவும் எச்சரிக்கை. மக்களின் உணர்வுகளை மதிக்காத அனுர அரசு, காவல்துறை தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம். ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபருக்கு எதிராக வழக்கு தாக்கல், காவல்துறை உயர் அதிகாரிகளால் நடவடிக்கை. இலங்கையில் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி அவசியம், சட்டக்கல்லூரி அதிபர் வலியுறுத்தல். ராஜிதவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை, ஸ்ரீலங்கா லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு. அமெரிக்க அரச தலைவரின் சிறப்பு இரவு விருந்துபசாரம், ட்ரம்புடன் நிழற்படம் எடுத்துக்கொண்ட ஸ்ரீலங்கா அரச தலைவர்.
இனி விரிவான செய்திகள். மன்னாரில் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களை காவல்துறையினர் கொடூரமாக தாக்கிய நிலையில் தாக்குதலுக்கு உள்ளாகி காயமடைந்த பொதுமக்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். காவல்துறையினர் தமது குற்றத்தை மறைப்பதற்காக பல்வேறு விதமான பொய்யான வழக்குகளை தொடுத்து அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர் என தெரிய வந்துள்ளது. குறிப்பாக மன்னார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நபர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதுடன் மேலும் போராட்டத்தில் முன்னின்று செயற்படும் சமூக செயற்பாட்டாளர்கள் சிலரை கைது செய்வதற்கான நடவடிக்கையையும் முன்னெடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நேற்றைய தினம் மன்னார் மாவட்டத்திலே ஐம்பது நாட்களுக்கு மேலாக மன்னார் மாவட்டத்திலே மன்னாரினுடைய மக்களுக்கு எதிர்காலத்திலே பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய காற்றாலைகளை தடை செய்வதற்கான போராட்டங்கள் அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கும் வகையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையிலே மக்களுடைய உணர்வுகளை மதிக்காத வகையிலே நேற்றைய தினம் அந்த காற்றாலையினுடைய உதிரி பாகங்கள் மன்னார் மாவட்டத்தினுள் நுழைந்த பொழுது அதற்கு எங்களுடைய மன்னார் மக்கள் ஜனநாயக ரீதியிலே தங்களுடைய எதிர்ப்பினை காட்டிய சந்தர்ப்பத்திலே மன்னாருடைய போலீசார் தங்களுடைய இரும்பு கணங்களை கொண்டு வன்முறைகளை கட்டவிழ்த்து எமது மக்கள் மீது அராஜகத்தை நடாத்தியமை மிகவும் கண்டனத்துக்குரியது. அந்த வகையிலே பாதிக்கப்பட்ட மக்கள் இன்று வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, ஏற்கனவே இவ்வாறான உதிரி பாகங்கள் மன்னார் மாவட்டத்திற்கு வருகின்ற சந்தர்ப்பத்திலே மன்னார் போலீசார் கௌரவ நீதவான் நீதிமன்றத்தில் உத்தரவாதம் அளித்திருந்தார்கள். அதாவது சந்தர்ப்பத்திலே மக்கள் மத்தியிலே அல்லது எங்களுடைய ஒரு தீர்மானத்திற்கு பிறகு நீதிமன்றத்திற்கு மேலதிக நடவடிக்கை தொடர்பாக அறிவிக்கப்பட்ட பிறகு எங்களுடைய பாகங்கள் உதிரி பாகங்கள் மன்னார் மாவட்டத்துக்கு வரும் எனவும் அதுவரையிலே பாதைகளிலே நிறுத்தி வைக்கப்பட்டு போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கின்ற அந்த வாகனங்களை மாத்திரம் செல்வதற்கு அனுமதி அளிக்குமாறு வேண்டியிருந்தார்கள். அதற்கமைவாக கௌரவ நீதவான் நீதிமன்றத்திலே அந்த அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இருப்பினும் நேற்றைய தினம் குறித்த அந்த பாகங்கள் நீதிம மன்னார் மாவட்டத்திற்குள் வருகை தருவது தொடர்பாக எந்த ஒரு விவரத்தை அல்லது விடயத்தையோ நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிய தராது நேற்றைய தினம் இந்த வாகனமானது மன்னார் மாவட்டத்திலே வருகை தந்துள்ளது. அது மாத்திரமல்ல, அந்த சந்தர்ப்பத்திலே மக்கள் ஜனநாயக ரீதியிலே போராடிய பொழுது போலீசாரினுடைய அந்த அராஜக நடவடிக்கை பெண்கள் மீதும் மதக்குருக்கள் மீதும் தாக்குதல் நடத்தியமை மிகவும் கண்டனத்துக்குரியது. எனவே அது தொடர்பாக நாங்கள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலே இது சம்பந்தமான முறைப்பாடுகளை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்ற அதே வேளையிலே இது தொடர்பாக நாங்கள் ஜனநாயக ரீதியிலே எந்த அடக்குமுறை வருகின்ற போதிலும் எங்களுடைய போராட்டத்தை தொடர்ந்து கொண்டு செல்வோம் என்ற விதத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மன்னாரில் ஜனநாயக முறையில் போராடியவர்களை காவல்துறையினர் தாக்கியதை கண்டித்து வவுனியாவில் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது துண்டு பிரசுரமும் மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
மக்கள் போராட்ட இயக்கம் மற்றும் வவுனியா மாவட்ட சமூக நீதிக்கான வெகுஜன அமைப்பு ஆகியன இணைந்து குறித்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தது. மன்னாரில் கடந்த ஐம்பத்தி ஆறு நாட்களாக போராடி வரும் மக்களின் உணர்வுகளை மதிக்காமல் அனுர அரசு மக்களுக்கு விரோதமான முறையில் காட்டுமிராண்டித்தனமான செயற்பாட்டை முன்னெடுத்துள்ளது எனவும் குறித்த திட்டத்தை அரசு உடனடியாக மீள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர். வவுனியா பழைய பேருந்து நிலைய பகுதியில் குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டதுடன் அங்கிருந்து நகரின் பல்வேறு பகுதிகளுக்கு பேரணியாகச் சென்ற போராட்டக்காரர்கள் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கி வைத்தனர்.
மன்னாரில் அமைதி வழியில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த மக்களை காவல்துறையினர் தாக்கிய விடயத்தை வன்மையாக கண்டிப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தெரிவித்துள்ளது. அபிவிருத்தி என்பது மக்களுக்கானதாக இருக்க வேண்டுமே தவிர மக்கள் விரும்பாத ஒன்றை செயற்படுத்தக்கூடாது எனவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சுட்டிக்காட்டியுள்ளது.
காற்றாலை மற்றும் மண்ணகழ்வு திட்டங்கள் தொடர்பாக அனைத்து தரப்புகளும் பங்காளிகளோடு பேசி, விசேஷமாக தம் மன்னார் மாவட்ட மக்களோடையும் பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வராமல் தாங்கள் அந்த நடவடிக்கைகளை முன்னெடுக்கப் போவதில்லை என்ற வாக்குறுதி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அந்த கூட்டத்திலே சமூக சமூகம் அழைத்த சிவில் சமூக செயற்பாட்டாளர்களுக்கும் வழங்கப்பட்டிருந்தது. இந்த சூழலிலே திடீரென ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக ஜனாதிபதி செயலகத்தினுடைய ஜனாதிபதியினுடைய முக்கியமான செயலாளர் ஒருவர் இந்த காற்றாலை நடவடிக்கைகள் அந்த திட்டங்களை முன்னெடுப்பதற்கு தடை எதுவும் இல்லையாகவும் அதை உடனடியாக அமுல்படுத்துவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ள கொள்ளுமாறு அந்த உரிய தரப்புகளுக்கு வலியுறுத்தப்பட்டது. அந்த செயல்பாட்டினுடைய விளைவாக நேற்றைய தினம் அந்த காற்றாலை திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராடி கொண்டிருக்க இருக்கின்ற மக்களுக்கு எதிராக Sri Lanka அரசாங்கம் காவல்துறையை செலுத்தி நேற்று பாரதூரமான வன்முறை, அஹிம்சை வழியிலே ஜனநாயக வழியிலே செயல்பட்டு கொண்டிருந்த மக்களுக்கு எதிராக கட்டிவீழ்த்தப்பட்டது. இந்த செயற்பாடுகளை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். தேசிய மக்கள் சக்தி தன்னுடைய உண்மையான முகத்தை காட்ட வழிகட்டிருக்கின்றது. அபிவிருத்தி என்பது மக்களுக்காக இருக்கணுமே தவிர மக்களுக்கு விரும்பாத அபிவிருத்தி எக்காரணம் கொண்டும் நியாயப்படுத்தவும் முடியாது. அதை எக்காரணம் கொண்டும் நின்று பிடிக்கப் போவதும் இல்லை.
Sri Lanka காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரியவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் காவல்துறை உயர் அதிகாரிகளினால் வழக்கு தொடரப்பட்டுள்ளது.
உதவி காவல்துறை அத்தியட்சர் பதவிக்கு நடத்தப்பட்ட ஆட்சேர்ப்பு தேர்வில் முறைகேடுகள் நடந்ததாக குற்றம் சாட்டி இந்த வழக்கு தொடரப்பட்டுள்ளது. நூற்று எழுபது பேர் கொண்ட சிரேஷ்ட காவல்துறை பரிசோதகர்கள் மற்றும் காவல்துறை பரிசோதகர்கள் குழு உச்ச நீதிமன்றத்தின் அடிப்படை உரிமை மனுக்களை தாக்கல் செய்துள்ளது. காவல்துறை மாதிபர் புதிதாக பதவி உயர்வு பெற்றுக்கொண்ட உதவி காவல்துறை அத்தியட்சர்கள் மற்றும் தேசிய காவல்துறை ஆணைக்குழு உறுப்பினர்கள் ஆகியோர் இந்த மனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். மனுதாரர்கள் சட்டத்தரணி மஞ்சுள பாலசூரிய ஊடாக இந்த மனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். பரீட்சை முடிவின் அடிப்படையில் நாற்பத்தி ஐந்து பேருக்கு பதவி உயர்வு அளித்ததன் மூலம் தங்களின் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளன என்று மனுதாரர்கள் கூறியுள்ளனர். பரீட்சைக்கான கேள்விகள் கசிந்ததாகவும் முடிவுகளை வெளியிடுவதில் திட்டமிட்ட தாமதம் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் சேவை மூப்பு அடிப்படையில் பதவி உயர்வு வழங்கப்பட்டதாகவும் இம்முறை கல்வி தகுதிகளின் அடிப்படையில் மட்டுமே உயர்வு வழங்கப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பரீட்சையின் போது பல்வேறு முறைகேடுகள் இடம்பெற்றதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. எனவே பரீட்சை முற்றிலும் செல்லாததாக அறிவிக்க நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என மனுதாரர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
இலங்கையில் பல்வேறு இனக்குழுக்களிடையே ஒற்றுமையை நிலைநாட்டுவதற்கு வெளிநாட்டு தலையீடுகளை தவிர்ப்பதற்கும் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி பதவி மிகவும் முக்கியமானது என சட்டக்கல்லூரி அதிபர் பிரசன்னலால் டி அல்விஸ் தெரிவித்துள்ளார்.
Sri Lanka அரசாங்கம் தமது தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்ட விடயங்களை செயற்படுத்தி வருவது தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே சட்டக்கல்லூரி அதிபர் பிரசன்னலால் டி அல்விஸ் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஆளும் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் தேர்தல் அறிக்கையில் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி பதவியை ஒழிப்பதாக வாக்குறுதி அளித்திருந்த போதிலும் இதனை அவசரப்பட்டு ஒழிக்கக்கூடாது என்றும் அவர் வலியுறுத்தினார். இதனிடையே முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகளை நீக்குவது தொடர்பான சட்டத்தை அரசாங்கம் நிறைவேற்றியமை தொடர்பிலும் அவர் கருத்து வெளியிட்டார். அரசாங்கம் உறுதி அளித்திருந்ததைப் போலவே ஆட்சி நிர்வாக சீர்திருத்தங்கள் குறித்த இந்த பகுதியில் அதன் சாதனை பாராட்டுக்குரியது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் அண்மை காலமாக லாபம் அடைந்துள்ளதாக Sri Lanka போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் எண்பத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் என்ற அடிப்படையில் லாபம் அடைந்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நிபுணத்துவ திட்டமிடலுக்கு அமைய யாழ்ப்பாணம் விமான நிலையத்தின் அபிவிருத்தி பணிகள் மேற்கொள்ளப்படுமே தவிர அரசியல்வாதிகளின் நோக்கங்களுக்காக அல்ல என்றும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தின் நேற்றைய அமர்வின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் முன்வைத்த கேள்விகளுக்கு பதில் அளிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலைய அபிவிருத்திக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒதுக்கப்பட்ட நிதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்பது இருபத்தி ஓராம் தேதி வரையான காலப்பகுதியில் நூற்று ஐம்பது மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை விரிவுபடுத்துவதற்கான காணிகள் பெற்றுக் கொள்ளப்பட்டு அபிவிருத்தி பணிகள் பாதுகாப்பு அமைச்சினால் மேற்கொள்ளப்படுகின்றது. ஆகவே இந்த விடயம் தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சிடம் கேள்விகளை கேட்பது பொருத்தமானதாக அமையும் என அமைச்சர் பிமல் ரட்நாயக்க மேலும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் ஒருவரை சிரேஷ்ட பேராசிரியராகவும் சிரேஷ்ட விரிவுரையாளர்கள் ஆறு பேரை பேராசிரியர்களாகவும் பதவி உயர்த்துவதற்கு பல்கலைக்கழக பேரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது.
விவசாய பீடத்தின் விவசாய உயிரியல் துறையைச் சேர்ந்த பேராசிரியர் ஒருவரை சிரேஷ்ட பேராசிரியராகவும் மருத்துவ பீடத்தின் சத்திர சிகிச்சையியல் துறை மற்றும் உடற்கூற்றியல் துறை ஆகிய துறைகளைச் சேர்ந்த சிரேஷ்ட விரிவுரையாளர்கள் மூன்று பேரையும் கலைப்பீடத்தின் புவியியல் துறை, இந்து கற்கைகள் பீடத்தின் சமஸ்கிருத துறை மற்றும் இணைந்த சுகாதார விஞ்ஞானங்கள் பீடத்தின் விளையாட்டு விஞ்ஞான அலகைச் சேர்ந்த சிரேஷ்ட விரிவுரையாளர் ஒருவரையும் பேராசிரியர்களாக பதவி உயர்த்துவதற்கே பல்கலைக்கழக பேரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. பல்கலைக்கழக பேரவையின் மாதாந்த கூட்டம் இன்றைய தினம் துணைவேந்தர் பேராசிரியர் சி ஸ்ரீ சத்குராஜா தலைமையில் நடைபெற்றது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு சுற்றறிக்கை நியமங்களுக்கு அமைவாக விவசாய பீடத்தைச் சேர்ந்த பேராசிரியர் ஜி திருக்குமரன் விவசாய உயிரியல் சிரேஷ்ட பேராசிரியராகவும், மருத்துவ பீடத்தைச் சேர்ந்த சிறுநீரக சத்திர சிகிச்சை நிபுணர் பாலசிங்கம் பாலகோபி சிறுநீரகவியல் பேராசிரியராகவும், சத்திர சிகிச்சை நிபுணர் சுந்தரமூர்த்தி ஐயர் துரைசாமி ஐயர் சத்திர சிகிச்சையியலில் பேராசிரியராகவும், உடற்கூற்றியல் துறை தலைவர் கலாநிதி துரைரட்னம் செந்தூரன் உடற்கூற்றியலில் பேராசிரியராகவும், புவியியல் துறை தலைவர் கலாநிதி நாகமுத்து பிரதீப் ராஜா புவியியலில் பேராசிரியராகவும், சமஸ்கிருத துறை தலைவர் கலாநிதி மகேஸ்வர குருக்கள் பால கைலாசநாத சர்மா சமஸ்கிருதத்தில் பேராசிரியராகவும், விளையாட்டு விஞ்ஞான அலகின் தலைவர் கலாநிதி சிவனேசன் சபா ஆனந்த் உடற்கல்வியியலில் பேராசிரியராகவும் பதவி உயர்த்தப்பட்டுள்ளனர்.
Sri Lanka வின் முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் ராஜித சேனாரத்தின உள்ளிட்ட இரண்டு பிரதிவாதிகளுக்கு எதிராக மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
கிரிந்த மீன்பிடி துறைமுக மணல் அகற்றும் பணியை கொரிய நிறுவனத்திடம் ஒப்படைத்ததால் அரசாங்கத்திற்கு இரண்டு தசம் ஆறு மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான இழப்பு ஏற்படுத்தியமை முன்வைத்தே இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படவுள்ளது. நேற்று கொழும்பு பிரதான நீதவான் முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணை மேற்கொள்ளப்பட்டதை அடுத்து லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு இவ்விடயத்தை நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. இந்த வழக்கில் ராஜித சேனாரத்ன மற்றும் முன்னாள் மீன்பிடி துறைமுக கூட்டுத்தாபன தலைவர் உபாலி லியனகே ஆகியோர் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். அவர்களை தற்போது நீதிமன்றம் பிணையில் விடுவித்துள்ளது. இந்த வழக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முப்பதாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கி வந்த உணவகத்துக்கு நீதிமன்ற உத்தரவின் கீழ் அரக்கு முத்திரையிடப்பட்டு மூடப்பட்டுள்ளது.
பருத்தித்துறை நகரசபையின் ஆளுகைக்குட்பட்ட பகுதியில் உள்ள உணவு கையாளும் நிலையங்களில் பொது சுகாதார பரிசோதகர்களினால் திடீர் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. அதன்போது சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கியமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் கீழ் மூன்று உரிமையாளர்களுக்கு எதிராக பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கு விசாரணைகள் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை மன்றில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மன்றில் முன்னிலையான மூன்று உரிமையாளர்களும் தம் மீதான குற்றச்சாட்டுகளை ஏற்றுக்கொண்டதை அடுத்து முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் தண்டம் விதித்து மன்று சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய உணவகத்திற்கு சீல் வைக்குமாறும் கட்டளையிட்டது.
ஐநா பொதுச்சபை அமர்வுடன் அமெரிக்க அரசு தலைவர் வழங்கும் உலக தலைவர்களுக்கான சிறப்பு இரவு விருந்தில் பங்கெடுத்த anura kumara dissanayake அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் முதன்மை பெண்மணி மெலோனியா ட்ரம்புடன் நிழற்படம் எடுத்துக்கொள்ளும் சம்பிரதாய நிகழ்விலும் பங்கு கொண்டார். இது ஒரு சம்பிரதாய நிகழ்வு என்ற அடிப்படையில் இந்த நிகழ்வில் பங்கேற்ற விருந்தினர்கள் மிக குறுகிய நேரத்திற்கே ட்ரம்புடனான நிழற்படத்தில் நிற்க முடியும் என்பதால் இந்த சந்தர்ப்பத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த பேச்சுக்கள் எதுவும் நடத்தப்படுவது இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மன்னாரில் போலி குற்றச்சாட்டில் கைது நடவடிக்கை, போராட்டம் தீவிரமாகும் எனவும் எச்சரிக்கை. மக்களின் உணர்வுகளை மதிக்காத அனுர அரசு, காவல்துறை தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம். ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபருக்கு எதிராக வழக்கு தாக்கல், காவல்துறை உயர் அதிகாரிகளால் நடவடிக்கை. இலங்கையில் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி அவசியம், சட்டக்கல்லூரி அதிபர் வலியுறுத்தல். ராஜிதவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை, ஸ்ரீலங்கா லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு. அமெரிக்க அரச தலைவரின் சிறப்பு இரவு விருந்துபசாரம், ட்ரம்புடன் நிழற்படம் எடுத்துக்கொண்ட ஸ்ரீலங்கா அரச தலைவர்.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.